சார் பண்ணலான்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஏதாச்சும் பண்ணோம் ஏதாவது அப்படின்னாங்க. சரி ஓகே, ரெண்டு பேரும் முடிவு பண்ணோம். சரி கொஞ்சம் திருடன்லாம் ஃபாலோ பண்ணி ஏதாச்சும் கேதர் பண்ணுவோன்ட்டு அவர் ஒரு சைடு தேட ஆரம்பித்தா, நான் ஒரு சைடு தேட ஆரம்பித்தேன். அங்கே ஏரியாவில் ஒருத்தன் கிடைச்சான். அவங்க கூட சேர்ந்து ஒரு ரெண்டு மூணு நாள் பழகிட்டு இருந்தேன். திருடன்லாம் என்ன மாதிரி பாடி லாங்குவேஜ் என்னெல்லாம் செய்கிறாங்கன்னு. ரெண்டு நாள் கழிச்சு போலீஸ் எங்கள் வீட்டுக்கு வந்துருச்சு. அவன் ஏதோ செயினை அறுத்துட்டு ஃபோன்லாம் திருட்டு போயிட்டான் போல. எங்கடா இருக்கேன்னா நான் சந்தானம் சார் கூட தான் இருந்தேன் ரெண்டு நாள் அப்படின்ட்டான். எங்கள் வீட்டுக்கு போலீஸ் வந்துட்டு இந்த மாதிரி ரெண்டு ஒரு ஒரு பவுன் நகை காணோம், நாலு மொபைல் வேறு எடுத்திருக்கான் அவங்க பையன்ட்டு. எங்கள் அப்பா, டே என்னடா மொபைல்லாம் திருடுறியாமடா அப்பா, என்னப்பா சொல்கிறீங்கண்ணே. அப்புறம் அது போய் பஞ்சாயத்து ஆச்சு. ஸோ அவன் பேர் தான் காட்டு பூச்சி. ஆக்சுவலாக இந்த அவார்டை வந்து நான் டெடிகேட் பண்ண அவனுக்கு தான் பண்ணா, நான் உள்ளே இருக்கானா வெளியே இருக்கானா தெரியல. ஸோ என்னுடைய ஸோ வேலாயுதம் வேலாயுதத்தில் பார்த்தாலும் அதுலேயும் திருடன் தான். என்ன ஒரே திருடனுக்காக கொடுத்துருக்கீங்க. இன்னும் கொஞ்ச நேரம் நீங்கள் அவார்டு கொடுக்க கூப்பிடலாம், அது திருடின்னு போயிருப்பேன்னு நினைக்கிறேன்.
சிறந்த திருடனுக்கான விருது.
ஸோ விஜய் சாரோட சேர்ந்து பண்ணோம். ஸோ அதில் ரொம்ப திருடன் பண்ணியாச்சு. இதுவும் திருடனும் போது ராஜா அண்ணன் தான் அதில் கொஞ்சம் ஒரு டிஃப்ரென்ஷியேட் பண்ணலாம் அப்படின்ட்டு திருட ட்ரை பண்ணி கடைசி வரைக்கும் திருட முடியாமல் ஊரே கூப்பிட்டு பாராட்டும், அடடா திருட்டாம்பா அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த ட்ராக்கு வந்து உட்காந்து பேசி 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 அதை ஒரு இந்த அளவுக்கு ஒரு ஹிட் ஆக்கி அவார்டு கிடைக்கிற அளவுக்கு பண்ண என்னுடைய இயக்குனர் ராஜா அண்ணன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் விஜய் சாருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. Thank you.